தமிழ் வந்து தயங்கிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் இசையை பக்கத்துக்கு வரீங்களா ப்ளீஸ், அவளையும் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன், ஆனால் வந்துட்டு அவள் க்ரௌடெல்லாம் பார்த்தா பயந்துருவா, ஒரு மாதிரி இதுவாயிடுவா, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் போய் என்ன இருக்கா, அவள் என் என் நம்ம வீட்டு பொண்ணு, நான் அவளை பக்கத்துக்கு போய் என்ன இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை பந்தக்கால் வச்சதுக்கப்புறம் யாரும் வெளியே வர மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அந்த ஃபார்மாலிட்டியெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், வா தமிழ் போய் போகலான்னு கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு. இங்கே அவரை பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுறாங்க. இசை ஒரு பக்கம், இசை பாப்பா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சொல்கிறாங்க. ஆண்டி என்ன ஆண்டி இந்த பக்கம் அந்த பக்கம் கூட வரல, ஏன் வர மாட்டேங்கிறீங்க, எனக்கு கல்யாணம்ல ஏதாவது இது பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா இங்கே இசை வந்து தனியாக இருக்க மாட்டேன், இசையும் கூட்டிகிட்டு வரலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எது ஏதோ சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. சரி இருப்பா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ஆரத்தி தட்டி எடுத்துட்டு வந்து அவருக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு விட்றாங்க. ஒரு நிமிஷம் இருப்பான்னு நேராக உள்ளே போயிட்டு ஒரு மோந்திர பாக்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. அதுக்குள்ளே ரெண்டு செட் ஆஃப் மோந்திரம் இருக்குது. மோந்திரத்தை பார்த்து இது உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கொடுக்குறாங்க. அது திறந்து பார்த்துட்டு சந்தோஷமாக இசைக்கிட்ட காமிக்கிறாங்க, இங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இசை உடனே ஐ மோந்திரம் மோந்திரம்னு சொல்லிட்டு அந்த ஒரு லேடிஸ் மோந்திரத்தை எடுத்து இசை இவங்க தமிழ் கையில் போட்டு விட்றாங்க. த இசை என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இது தம்பி கொடுத்ததுடி கழட்டுடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதோ இருமான்னு சொல்லிட்டு கழட்டு ட்ரை பண்ணுறாங்க. தமிழ் கழட்டவே முடியல. ஒரு நிமிஷம் டென்ஷன் ஆகுது தமிழ், ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு இவர் கழட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்நேரம் பார்த்து சம்யுக்தா வராங்க. அவர் தான் மோந்திரம் போடுறாருன்னு நினச்சிக்கிட்டு ஏய் சிபி அப்படின்னு கத்திக்கிட்டு கோவமா உனக்கு அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் வாழ்க்கையில கை வைக்க வந்துட்டியா அப்படின்ட்டு வாடி அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. சம்யுக்தா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்து சிபி ஒரு பக்கம் பின்னாடி போகிறாரு. அவங்க அம்மாவை மறைய சொல்லிட்டு அவங்க தங்கச்சி போய் வெளியே நிற்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வேலையை பார்த்துருப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்துறாங்க. எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்க சிபி வந்துட்டு இவ கையில் வந்துட்டு மோதிரம் போட்டுட்ருக்கா, ஒரு இவளுக்கு என்ன இது இருக்குது, இவ கழுத்து கையில் எதுக்கு போடணும் அப்படின்னு கோவப்பட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையா அப்படின்ற மாதிரி ஏதாவது கேட்க, ஐயோ மாமா இவ சொல்கிறது எதுவுமே உண்மையிலே, இவ அரைகுறையுமா புரிஞ்சுட்டு ஏதோ தாம் தூம்னு குச்சிட்டு இருக்கா, இவளாம் ஒரு ஆள், இவ என் வாழ்க்கையில கை வைக்க பார்த்துட்டா, இவ வாழ்க்கை சரியில்லாமல் போனதுக்கு காரணமே வந்துட்டு இவளே தான், இதுங்க குடும்பமே சரியில்லை, அங்கே வந்துட்டு இவங்க அப்பா சரியான எல்லார்கிட்டேயும் கடன் வாங்கி விட்டுட்டு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டாரு, இதுங்கெல்லாம் வந்துட்டு அங்கே ஏமாற்றிட்டு இங்கே வந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, ஏதோ பஞ்சம் பிழைக்க வந்தாங்களேன்னு விட்டால் என் வாழ்க்கையிலே கை வைக்கிறாளா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. வேறு யாரும் இல்லை, இவளுக்கு பார்த்த மாப்பிள்ளை என் அண்ணன் பிர பிரேம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க, என்ன இது அப்படின்ற மாதிரி இதுவாயிடுறாங்க. தமிழ் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. எல்லாருமே ஷாக்கில் இருக்க, போதும் நிறுத்துடி, அதுக்கு மேலே என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்ல வேண்டியதானே, கடன் கடனை மொத்தத்தையும் அடிச்சுட்டு தான் தமிழ் இங்கே வந்திருக்கா, மொத்த சொத்தையும் விற்று கடனை அடிச்சுட்டு அவங்க அப்பாவை தேடிட்டு தான் இங்கே வந்திருக்கா, நீ சொல்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, ஒரு பொண்ணை வந்துட்டு அந்த சமயத்தில் வந்துட்டு விட்டுட்டு ஓடி ஒளிஞ்ச குடும்பம் நீங்கள், நீ எல்லாம் இந்த கதையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஜானு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. தமிழ் நீ அழாத, நீ தைரியமாக இருக்கணும், உனக்கு துணையாக நான் எப்போவுமே இருப்பேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சிபி செம்ம ஷாக் ஆயிடுறாரு. ச்சீ இவ்வளோ கேவலமான குடும்பமாக இந்த சம்யுக்தா குடும்பம்னு சிபியோட அம்மாவே யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஒரு பக்கம்.
அப்புறம் எல்லாரும் கடுப்பாயிட்டாங்கன்னு போக சிபி அதுக்கப்புறம் கோவமாக வந்துட்டு சம்யுக்தா வந்தோடனே, உனக்கு ஏற்கனவே தமிழ் தெரிஞ்சிருக்கு, தமிழை பழி வாங்கிறதுக்கு தான் நீ என்னை யூஸ் பண்ணியிருக்க, ச்சீ உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, முதல்ல இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு கோவமாக கத்தி இது பண்ணுறாரு. அப்புறம் தமிழ் ஒரு பக்கம் வந்துட்டு ஜானு கிட்ட போய் பேசுகிறாங்க. உங்களுக்கு எப்படிம்மா இதெல்லாம் தெரியும்னு சொல்லி கேட்க, உங்கள் அம்மா தான் சொன்னாங்க அன்னைக்கு அப்படின்ட்டு, அதாவது அம்மான்றது வந்துட்டு அந்த நடிக்க வந்தவங்க வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் பொண்ணு கேட்கறனால இது எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மன்னிச்சிடுங்கம்மா உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன், அதாவது உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன், உங்கள் பேத்தின்ற விஷயமும் இந்த விஷயம்தான் நான் சொல்லாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இந்த விஷயம் சொல்லாமல் விட்டது தப்பு தான் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னோட சூழ்நிலை, உனக்காக நான் துணையாக இருக்கேன், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக உன் குடும்ப சுமை மொத்தம் உன்கிட்ட வந்து சேர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி ஜானுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.